சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போய்கடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு வருவதிலும் கூறாமல் அரியனுக்குத் தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன், தாயாமல் பெறுகிறேன். வழிகாட்டும் ஐயா உறவனருக்கு ஒருவரில்லை. ஓடிவா குழந்தை வேடா ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே முருகாசரணம். சுப்பிரமணிய புஜங்கம் பாடிய ஆதிசங்கர பகவத்பாதாவு அவருடைய அருமை சீடர் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குருவையும் இந்த நேரத்தில் பாதார விந்தங்களை தரிசித்து வணங்கி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, காஞ்சி மகாபெரியவர் என்கின்ற இந்த தொடரில் எத்தனையோ மகோ உன்னதமான விஷயங்களை பார்த்து வருகின்றோம். அரசியல் பிரமுகர்கள் பெரியவரிடத்தில் பார்த்து வியந்த செய்தி, பல ஆன்மீக தலைவர்கள் தங்கள் இதயத்தை கரைத்த செய்தி, சாதாரண பக்தர்கள் தொடங்கி மிட்டா மிராசு வரை தங்களுடைய ஞான வேள்வி குருவாக நினைத்த செய்தி என்று பல வகையில் காஞ்சி மகானுடைய பெருமைகளை சிறப்புகளை அனுதினமும் ரசித்து வரக்கூடிய நாம் இன்றைய தினம் முருகனாக பெரியவர் மாறிய சில நிமிடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்னது? பெரியவா அறுமுகக் கடவுள், வேல் உண்டு வினையில்லை மகிழுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வழி வேளான்னு முருகனா மாறிட்டாரா? எப்படி, எங்க? கொஞ்சம் இருங்க. பெரியவா மேல அன்பு கொண்ட குடும்பங்கள் நிறைய உண்டு. கணவன் மனைவி குழந்தைகள் நின்னா பெரியவா, உட்காந்தா பெரியவா, பெரியவாளுடைய அணுக்க தொண்டர்கள். ஒரு நாளைக்கு அந்த வீட்டில் ஒழிக்கக்கூடிய ஒரே மந்திரம் வந்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர தான். இந்த குடும்பத்தினுடைய god ஃபாதர் மாதிரி ஒரு பெரியவர் இருப்பார் இல்லையோ, இந்த குடும்ப தலைவருடைய அப்பா ஒருத்தர், ஒரு எண்பத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர், பெரிய முருக பித்தர். ஓம் சரவண பவாம்பார், நின்னா முருகாம்பார், சாப்பிட்டா முருகாம்பார், ஏப்ப விட்டா கூட முருகாம்பார், கொட்டாய் விட்டா முருகாம்பார். முருகன் தான் அவருக்கு சதா சர்வகாலமும் முருகன் தான் தன்னை இயக்குகிறார், ஆட்டுவிக்கிறார், அவர்தான் வழி நடத்துகிறார்னு ஒரு செயல் உண்டு. ஆனா அந்த பெரியவர்கிட்ட ஒரு நல்ல குணம், இவாளுடைய பெரியவா பக்திக்கு அவர் இடைஞ்சலா இல்லை, இவாளுடைய முருக பக்திக்கு குடும்ப உறுப்பினர்களும் இடைஞ்சலா இல்லை. ஆனா இவருக்கு இவா முருகன் பெரியவர், அவளுக்கு அவா பெரியவா பெரியவா. காலங்கள் உருண்டோடுகிறது, சூரியன் உதிக்கின்றான், ஊரே மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கிறது. காரணம், அந்த ஊருக்கு பெரியவா முகாமிட்டிருக்கிறார்.
வீடுதோறும் பூரண கும்ப மரியாதை, வீதிகள் தோறும் கோலம், எங்கு பார்த்தாலும் தோரணங்கள், எங்கு பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சி ஆன்மீகத்தில் கடைபுரண்டு ஓடுகிறார்கள். ஏன்? பெரியவா நம்ம ஊருக்கு வந்துட்டா, விஜயம் செஞ்சிருக்கா, முகாமிட்டிருக்கா, பெரிய பூர்வ ஜென்மத்து புண்ணியம்னு எல்லாரும் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தரும் குடும்பம் குடும்பமா போய் பார்க்கறா. அப்படி இந்த முருக பக்தரை, அந்த பெரிய மனிதரை கொண்ட குடும்பம் எல்லாரும் சேர்ந்து பெரியவாளை பார்க்க போறா. நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம், ஜெய ஜெய சங்கர, பெரிய பக்தி அன்பு உண்டு எல்லாம் கேட்டுட்டு பெரியவா எப்போ போனாலும் குலம் என்ன கோத்திரம் என்ன ஒவ்வொருத்தரையா கேட்பா, சாப்பிட்டாச்சா கேட்பா, என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்றேன், குழந்தை என்ன படிக்க, எல்லாத்தையும் கேட்கக்கூடியவர். உங்க அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்டார். அதாவது அப்பா வரலையாங்கிறத நாகரிகமா இந்த பையன் கழுக்குன்னு சொன்னான். பெரியவா உங்களுக்கு தான் தெரியும்ல அப்பாவை பத்தி, அவர் எப்போதும் முருகா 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 முருகாதான், சேமமா இருக்கட்டும். எங்கன்னு கேட்டேன். ஆத்துல இருக்கார், நல்லா இருக்கும். ஓ வரலையோ. அவருக்கு எனக்கு என் அப்பா முருகன் தான் எல்லாமே, தப்பு இல்லை பெரியவா. ஓ சரி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஊர்ல மழை வளம்லாம் நல்லா இருக்கும், எல்லாருமா சேர்ந்து கோவில்லாம் ரொம்ப நல்லா நியமமா பராமரிக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி பேசிக்கிட்டே இருந்தா அவாவா ஆத்துக்கு போயிட்டா. இரவு எல்லாம் முடிஞ்சது, அதிகாலை புலர்ந்தது. பெரியவா நீர்நிலைக்கு போனா குளிச்சா, விடு விடுன்னு தன்னுடைய நித்திய அனுஷ்டானங்கள் காலை அனுஷ்டானங்களை முடிச்சு நடந்து வந்தா. எந்த பெரிய மனிதர், அந்த பெரிய மனுஷன் ஒருத்தர் இருக்காரே முருக பக்தர், அவ வீட்டு வாசல்ல வந்து பெரியவா நிற்கிறா. இதை எல்லாரும் பார்த்துட்டு ஜெய ஜெய சங்கர கரகர சங்கரன்னு கன்னத்துல போட்டு மலரை நோக்கி வர்ற வண்டு மாதிரி அப்படி எல்லாரும் புறப்பட்டா. உள்ள இருந்த அந்த எண்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர் அப்படி எட்டி பார்த்து முருகா அப்படின்னார். நான் சத்தியம் சொல்கின்றேன் என் நண்பர்களே, பால தண்டாயுதபாணி சுவாமியாக மகா பெரியவர் காட்சி தந்திருக்கிறார். உள்ள இருக்க பெரியவர் அங்கேருந்து ஒரு நெடுஞ்சாங்கடையான் வாசல்ல வந்து முருகா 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 முருகான்னு காலில் போட்டுண்டாராம். இப்ப சொன்னாராம், என் கண்ணுக்கு பெரியவா முருகனாவே தெரிகிறாருன்னு. பெரியவா ஒரு புன்முறுவல் இட்டுட்டு அப்படியே நடந்து போனாராம். நீங்கள் நினைத்தால் பெரியவர் பெருமாளாக, நீங்கள் நினைத்தால் முருகனாக, நீங்கள் நினைத்தால் அம்பாளாக, வேண்டியவருக்கு வேண்டிய உருவில் வரக்கூடிய ஒரு ஞான அவதார புருஷர் காஞ்சி மகா பெரியவர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.